ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நாம் சிறப்பான நலன்களை பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் பொதுவான நமது rasi palangal மூலமாக இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்கள் நீங்க தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுடைய ராசி பலன்களையோ உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையோ குடும்ப உறுப்பினர்கள் மற்றவர்களுடைய ராசி பலன்களையோ நீங்கள் பார்க்கறதுக்காக டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ராசி நேம்க்கு இருக்கக்கூடிய நேராக இருக்கக்கூடிய லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போறதுக்கு முன்னாடி சித்தர்கள் வாக்கின்படி இரண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் செய்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாவதாக, மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக, உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உங்கள் சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழக்கூடிய இந்த இரண்டு விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் மூன்றாம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை தசமி தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் பன்னிரண்டு கூடையவன் நான்காம் இடத்திலிருந்து நீச்சம் பெற்றுள்ளார். மேலும் அவர் குரு பார்வை பெறுவது மிகச்சிறப்பான யோகமான அமைப்புங்க. பன்னிரண்டு கூடையவன் குரு பார்வை பெறுகிறார். ஏழாம் இடத்துல ராசி அதிபதி இருக்கிறாருங்க. பத்து கூடிய சுக்கிரனுடன் இணைந்து காணப்படுகிறார். நான்காம் இடம் மிக மிக வலுவாக காணப்படுகிறது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட நிலை, மனம், வீடு, தோட்டம் என அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதற்கான நல்ல நிதி நிலைமை உங்களுக்கு கட்டாயமாக மேம்படுங்க. இடமாற்றம் செய்யலாமா அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் உங்க மனசுல வந்து இன்னைக்கு அதிகமா இருக்கக்கூடிய நாளா அமைப்பது நண்பர்களே. பூமி தொடர்பான தொழில் எல்லாமே இன்னைக்கு சூப்பராக அமையும். இன்றைய தினம் ரியல் எஸ்டேட் சம்பந்தமான விஷயங்கள், வியாபாரம், விவசாயம் மற்றும் நிலத்தில் விளையக்கூடிய பொருட்கள், விவசாய பொருட்கள், வேளாண்மை பொருட்கள் மற்றும் பூமியில இருக்கக்கூடிய மணல், ஜல்லி போன்ற அனைத்து விதமான பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரம் இப்பொழுது நல்ல வளர்ச்சியை பெறுங்க. எனவே மிகப்பெரிய மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் உங்களுக்கு அமையும். அதே மாதிரி அலுவலக பணியில உத்தியோகத்துல பணிபுரிகிறவங்களும் இந்த மாதிரி பூமி சம்பந்தப்பட்ட தொழில் புரியக்கூடிய அலுவலகத்துல பணிபுரிகிறீங்க அப்படின்னா உங்களுக்கும் நல்ல முன்னேற்றங்கள் பல மடங்கு இருக்கு நண்பர்களே. அதிகமான வளர்ச்சின்றது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு.
விவசாயத்துல உங்களுக்கு தேவையான தண்ணீர் வசதி பெருகும். போர்ல போட்டிருந்தீங்கன்னா தண்ணீர் இன்னைக்கு அதுல இருந்து கிடைக்கக்கூடிய யோகம் கூட இருக்கு நண்பர்களே. நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை இன்றைய தினம் விவசாய பணிகள் இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு எதிராக ஏதாவது வம்பு வழக்குகள் நிலுவையில் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு சாதகமான ரிசல்ட் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆனா இன்றைக்கு நீங்க முக்கியமா செய்யக்கூடாதது மத்தவங்க விஷயத்துல நீங்க தலையிடக்கூடாது நண்பர்களே. மூன்றாம் நபராக நீங்கள் மற்றவங்க விஷயத்துல போயிட்டு நீங்க பஞ்சாயத்து பண்றதை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் கடிய கடித போக்குவரத்து மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் கவலைகள் அளிக்கக்கூடிய செய்திகள் வரலாம். இன்றைய தினம் வியாபாரத்துல இருக்கக்கூடிய போட்டிகள், பெரும்பாலான போட்டிகளை நீங்கள் சமாளிப்பீங்க. எனவே சிறப்பான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுங்க. பழைய பாக்கிகளை வசூல் செய்யறதுல கொஞ்சம் நேரத்தை செலவிடுங்க. கண்டிப்பா பழைய பாக்கிகள் வசூலாகி உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு தன்னிறைவு பெறக்கூடிய யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். எனவே பொருளாதாரம் சிறப்புற பழைய பாக்கிகள் வசூல் பண்ணுங்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான ஒரு நாளாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் மாலை நேரத்துல உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வருவாங்க உங்க வீட்டுக்கு. அதன் மூலமாக அற்புதமான மாலை நேரம் உங்களுக்கு காத்திருக்கு. இந்த தினம் உங்களது மனதிற்கினிய அன்புக்கினிய காதலருடன் நீங்க ஸ்வீட்டை வந்து ஷேர் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே சந்தோஷமான ஒரு காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. பெண்டிங்காக இருக்கக்கூடிய பிளான்களுக்கு நீங்க எக்ஸிக்யூட் பண்றதுக்கான ஒரு ஃபைனலைஸ் பண்றதுக்கான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. ரொம்ப நாளா பிளான் பண்ணி வச்சிருந்த சில விஷயங்களை இன்னைக்கு நீங்க நடத்தி முடிப்பீங்க. இன்றைய தினம் நீங்க ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா நடந்துக்குவீங்க. அதன் மூலமாக கண்டிப்பாக நீங்கள் எப்பவுமே ஒரு கூட்டத்தோடயே இருப்பீங்க, தனியாவே இருக்க மாட்டீங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலில் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டுறது மூலமாக இரண்டு விதமான பெனிஃபிட் உண்டுங்க. என்னன்னா நமது பொதுவான rasi palangal சிறந்த வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களுக்கு தினசரி கிடைக்கப்பெறும். அது உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வர்றதுக்காக நீங்கள் நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, நமக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையுங்க. இந்த வீடியோ உங்களுக்காக தான் மேக் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும்னு நினச்சாலும் சரி, இந்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது எங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த இரண்டு விஷயங்களுக்காக நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்படி நீங்களும் பலனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நமது சிம்மராசி நண்பர்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒயிட் கலர் மற்றும் சில்வர் கலர் ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸ் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் நம்பர் ஃபோர் இன்றைக்கு நாலாம் நம்பர் நீங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் இன்றைய தினம் யாரெல்லாம் மகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் விவசாயம் சம்பந்தமான பூமி சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய பஞ்சாயத்துகள், கோர்ட் கேஸ்கள் எல்லாமே, வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எனவே சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும், நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. பூரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய பயணங்கள் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல தேவையான முன்னேற்றங்களை நீங்கள் பெற முடியும். எனவே அதற்கான சுச்சுவேஷன்ஸ் உங்களுக்கு அமையும் என்கிறதுனால பயணங்களை தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். கலைஞர்களுக்கு இன்றைய தினம் அதிகமாக உங்களது கலை சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல முன்னேற்றங்களுக்கான வாய்ப்புகளும் உருவாகும் நண்பர்களே.
உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் மனசுல அன்பு நிறைந்து காணப்படுவீங்க. உங்களுக்கு தேவையான அன்பும் தாராளமாக கிடைக்கும். எதிர்பாராத பண வரவுகள் கிடைக்குங்கிறதுனால நீங்கள் பழைய பாக்கியிலும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க, முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி பாருங்க. வசூல் பண்றதுக்கு உங்களுக்கு பண வரவுகள் உண்டு. உறவினர்கள் எல்லாமே இன்னைக்கு உங்க கூட அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க. எனவே சந்தோஷம் அதிகரிக்கும். வியாபாரத்துல மட்டும் கொஞ்சம் யோசிச்சு செயல்படுங்க. ஆனா போட்டிகளை சமாளிப்பீங்க. அலுவலக பணிகளில் நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சாதகமாக வரக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்தி நீங்கள் இன்றைய தினத்தை இன்னும் அதிகமான சந்தோஷத்துடன் அனுபவிக்க நல்ல நாள் இன்றைய தினம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு தான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டுட்டு போங்க. ஏன்னா இந்த வீடியோக்கு எங்களுடைய டார்கெட் ஒன் மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது. ஸோ அந்த ஒன் மில்லியன் லைக்கை உங்கள் தயவு இல்லாமல் நாங்கள் அடைய முடியாது. அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி வர்றது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலமாக எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையும் நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால நமது புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனடியாக பெற முடியும் நண்பர்களே. எனவே உங்களது கருத்துக்களையும் தாராளமாக பதிவிடுங்கள். உங்களது கருத்துக்கள் மூலமாக எங்களுக்கு வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எனவே அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்குங்கிறதுனால தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைந்திருக்கிற புதிய வீடியோவில் நாளைய தின வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.